ஏன்னா கட கட கடன்னு விற்க ஆரம்பிச்சாங்கன்னா அது அதை நம்ம கொஞ்சம் கவனித்து பார்க்கணும், ஏன் நடக்குது. ஒருவேளை பேலன்ஸ் ஷீட் நல்லா ஹெல்த்தியாக இருந்து விற்கிறாங்களா, இல்லைன்னா பேலன்ஸ் ஷீட்டே கொஞ்சம் வீக்காக இருக்குது இந்த நேரம் விற்றுக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம. ஸோ பப்ளிக் கிட்ட, அதாவது ப்ரொமோட்டர்கிட்டையும் பப்ளிக் கிட்ட மட்டும்தான் ஷேர்ஸ் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் எஃப்ஐஐயோ ஒரு ஃபாரின் இன்வெஸ்டரோ இல்லைனா ஒரு இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டரோ யாருமே உள்ளே எட்டி பார்க்கல அப்படின்னா அப்போ நம்ம கண்ணுக்கு தெரியாத ரிஸ்க் அதில் ஏதோ இருக்குது. இந்த கரண்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு வாலட்டைல் ப்ரைஸு. நான் சொன்ன மாதிரி அது மேலே கீழே இறங்கக்கூடியது. கரண்ட் ப்ரைஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சு ரூபா அப்படின்னு காட்டுதுன்னா அதுதான் கரண்ட் ப்ரைஸ் இல்லையா? அந்த ப்ரைஸே நான் நம்ப மாட்டேன். ஏன் நம்ப மாட்டேன்னா, இது ரெண்டுமே ரொம்ப ஒரு நியூஸ் ட்ரிகரானா கூட பொத்துன்னு விழுந்துரும். ஒரு தப்பான நியூஸ் பிரிண்ட் ஆகி வந்துச்சு அப்படின்னா கூட பி பார் பி வந்து இது வந்து ஒரு நம்பர் சொல்லுவாங்க, முப்பதுக்கு மேலே இருக்குது நல்லது, நாற்பது கீழே இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னே எனக்கு தெரியாது. அப்புறம் கடைசியாக எந்த ஒரு விஷயத்தை எல்லாரும் பார்க்குறது நான் பார்க்கவே மாட்டேன் அப்படின்னா, இப்போ நான் ஒரு டுவெல் இயர்ஸாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ட்ரேடிங் அப்படிங்கிறது நான் பண்ணதே கிடையாது. எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியாது. நான் வந்து ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த கம்பெனியோட க்ரோத்தில் நம்மளும் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதாவது நல்லா சம்பாதிக்கக்கூடிய கம்பெனி, மார்க்கெட்டில் வந்து பெருசாக வளரக்கூடிய கம்பெனிஸு நம்ம வாட்ச் பண்ணிட்டு இருக்கும்போதே நமக்கு தெரியும், ஓ இந்த கம்பெனி பெருசாக வளருதுன்னு. அந்த மாதிரி கம்பெனிஸ் லிஸ்டடாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அந்த கம்பெனிஸோட பேலன்ஸ் ஷீட் செக் பண்ணிவிட்டு மிச்ச இன்னும் கொஞ்சம் பேராமீட்டர்ஸ்லாம் பார்த்து யூஸ்வலி நான் அந்த மாதிரி கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுவேன். அப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதும் எப்படி பண்ணுவேன்னா, not more than two to three percent நான் மொத்த ஷேர் மார்க்கெட்டுக்கு எவ்வளோ ஃபண்ட் வச்சிருக்கணும் அதில் not more than two to three percent in one company இதான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இதில் பேலன்ஸ் ஷீட் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு கேள்வியாக இருக்குது. நான் வந்து ஒரு செபி ரெஜிஸ்டர்டு லைசன்ஸ்டு அனலிஸ்ட்டு கிடையாது. நான் நானும் ஒரு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட்லேருந்து வரல. ஆனால் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நான் எப்படி ஷேர் மார்க்கெட்டில் நிறையா இன்கம் ஏர்ன் பண்ணேன், எப்படி ப்ராஃபிட்ஸ் பார்த்தேன் அப்படிங்கிறத ஒரு எஜுகேஷனல் பர்பஸாக ஜென்ரல் ஆடியன்ஸ் நிறைய பேருக்கு, நம்ம இந்தியாவில் வந்து மிச்ச ஃபாரின் கண்ட்ரீஸை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் வந்து ரொம்ப கம்மி மக்கள் தான் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய ஃபியர் இருக்குது. ஸோ அதில் ஒரு பேலன்ஸ் ஷீட் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சி தான் இந்த வீடியோஸ்லாம் பண்ணுறேன். அதில் இன்றைக்கி வந்து பேலன்ஸ் ஷீட் எப்படி பார்க்கணும், நான் பேலன்ஸ் ஷீட்டில் என்னெல்லாம் பார்க்குறேன் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்கிறது மட்டுமே ஒரு பெரிய பெஞ்ச் மார்க்காக யாரும் எடுத்துக்காதீங்க. ஏன்னா இப்போ நான் சொல்கிறதுமே எல்லா ஆஸ்பெக்டையும் என்னால் கவர் பண்ண முடியுமான்னு தெரியாது. நான் எதெல்லாம் முக்கியமாக பார்ப்பேன், ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஏன்னா என்னன்னே ஒரு கம்பெனி என்ன கம்பெனி அது என்ன ப்ராஃபிட் பண்ணுதுனே தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ணுற நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பேசிக்காக என்ன பார்க்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம், ஒரு பேலன்ஸ் ஷீட் பார்க்கும்போது நான் என்ன பார்ப்பேன் அப்படின்னா நெட்வொர்த். நெட்வொர்த்துன்றது தான் ஒரு கம்பெனியோட மொத்த மதிப்பு அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா நான் வந்து ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் வந்து வரல, சரியா? அதனால் நான் என்ன நினைக்கிறேன்னா நெட்வொர்த்து அந்த கம்பெனி அவங்களே அசஸ் பண்ணி அவங்க சொல்லக்கூடிய அவங்களோட ரியல் வேல்யூ அப்படிங்கிறது தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த நெட்வொர்த்துக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நெட்வொர்க் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பேன். இந்த நெட்வொர்த்துக்கும் நம்மளோட மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு சொல்லுவோம்ல யூஸ்வலாக, அதுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறத நான் வந்து ஒரு கன்சிடரேஷனுக்கு எப்பவுமே எடுக்க மாட்டேன். ஏன்னா மார்க்கெட் வேல்யூங்கிறது ஒரு ஸ்பெகுலேட்டிவ் வேல்யூ, ஜென்ரல் பப்ளிக்கோட பர்செப்ஷன்னால இந்த மார்க்கெட் வேல்யூ ஏறும். நெட்வொர்த்துக்கும் மார்க்கெட் வேல்யூக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஆனால் நான் வந்து அந்த பர்செப்ஷனாக இருக்கிற மார்க்கெட் வேல்யூ எப்பவுமே கன்சிடர் பண்ணுறதுல நெட்வொர்த், அவங்களோட real value as per their book என்னவோ அதை தான் நான் எப்பவுமே ஒரு கான்ஸ்டன்ட் ஒரு வேல்யூவாக நான் எடுத்துக்குவேன். என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் வேல்யூன்றது ஒரு கான்ஸ்டன்டான ஒரு விஷயமே கிடையாது, வேரியபிளான விஷயம், பயங்கர ஹைலி ஃப்ளக்சுவேட்டிங் விஷயம். அதை வந்து ஒரு பேராமீட்டராக எடுத்துட்டு அனலைஸ் பண்ணுறதுக்கு எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. ஸோ நான் மார்க்கெட் வேல்யூவை நான் எப்போவுமே மதிக்கிறது இல்லை, நான் நெட்வொர்த் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்ப்பேன். அடுத்து முக்கியமான விஷயம், இப்போ நெட்வொர்த் பார்த்துட்டோம். நெட்வொர்த்னா என்ன, அந்த கம்பெனியோட மொத்த மதிப்பு என்ன அப்படின்னு அவங்க புக்ஸ் படி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அப்போ அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்பர் டூ ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எவ்வளோ கடன் இருக்குது அவங்களுக்கு, எவ்வளோ டெப்ட் இருக்குது அப்படிங்கிறது தான் நான் பார்ப்பேன். அதில் வந்து long term dept and short term அப்படின்னு போடுவாங்க. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி மொத்தமாக அவங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது அப்படிங்கிறத நான் பார்ப்பேன். அப்புறம் இது ரெண்டுத்துக்கும் நடுவில், அதாவது நெட்வொர்த்துக்கும் இந்த டெப்ட்டுக்கும் நடுவில் எவ்வளோ பெர்சன்டேஜ் இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கம்பெனி வந்து நெட்வொர்த் வந்து ஆயிரம் கோடி அப்படின்னு அசியூம் பண்ணிக்கோங்க. அப்போ அவங்களோட கடன் அப்படிங்கிறது வந்து இப்போ நூற்றம்பது கோடி கடன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. காரணம் என்ன, அவங்களோட ஆயிரம் கோடியில் வெறும் பதினைந்து சதவீதம் ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் கடனாக வாங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ரீசனபிள் ஒரு வேல்யூ அப்படின்னு நான் எப்போவுமே நான் நம்புவேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த twenty percent dept with respect to their net worth அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அந்த லெவல் வரைக்கும் எனக்கு நான் கம்ஃபர்டபுள். ஆனால் நிறைய கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா இந்த இருபதுக்கும் கம்மியாகவே சூப்பராக மெயின்டைன் பண்ணி நல்லா ப்ராஃபிட் பண்ணுவாங்க. இந்த இருபதை தாண்டி முப்பது அந்த ரேஞ்சுக்குலாம் போகும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபியர். சில கம்பெனிலாம் அறுபது பர்சன்ட் அறுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கும், அங்கிருந்தும் மீண்டு வந்த கம்பெனிஸ் இருக்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பெரிய ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட்லேருந்துலாம் வரல, நானாக அனலைஸ் பண்ணி தான் செய்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இருபதை தாண்டி போச்சுனாலே அது என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரிஸ்க்கு. முப்பது முப்பத்தஞ்சுன்னு போயிடுச்சுன்னா நான் சில நேரத்தில் அந்த கம்பெனியை ஃபாலோ பண்ணுறதை விட்டுட்டு வெளியே வந்துடுவேன். ஸோ டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க நெட்வொர்த், மார்க்கெட் வேல்யூ கிடையாதுங்க, அவங்களோட நெட்வொர்த்லேருந்து யூஸ்வலி ஒரு இருபது பர்சன்ட்டுக்கு கம்மியாக இருக்க கம்பெனியை நான் வந்து ஒரு நல்ல கம்பெனியை ட்ரீட் பண்ணுவேன். மூணாவது முக்கியமான விஷயம் புக் வேல்யூ. இந்த புக் வேல்யூ அதுக்கும் கரண்ட் ப்ரைஸ் இன்னைக்கு மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, நம்ம எல்லாரும் போய் பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு ரேட் காட்டும், ஒரு ஆயிரத்தி நானூறு அப்படின்னு காட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் கரண்ட் வேல்யூ. நம்ம அந்த விலைக்கு தான் வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும் இந்த நிமிஷத்துக்கு இல்லையா? அதுக்கும் இந்த புக் வேல்யூக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்குது. இதை பற்றிலாம் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ ரொம்ப தெளிவாக போட்டிருக்கேன், நீங்கள் வேணும்னா அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த புக் வேல்யூ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நெட்வொர்த்னா என்னன்னு பார்த்தோம்ல. ஸோ நெட்வொர்த்ன்றது அந்த கம்பெனியோட மொத்த மதிப்பு. இந்த புக் வேல்யூ அப்படிங்கிறது அந்த கம்பெனியை டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடிய அவங்களுடைய ஒரு ஷேரோட மதிப்பு. இதுதான் புக் வேல்யூ. இந்த புக் வேல்யூக்கும் கரண்ட் வேல்யூக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நெட்வொர்த்துக்கும் மார்க்கெட் வேல்யூக்கும் உள்ள அதே ரிலேஷன்ஷிப் தான் இந்த புக் வேல்யூக்கும் நம்ம கரண்ட் பிரைஸுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப். அதாவது புக் வேல்யூங்கிறது அந்த கம்பெனியை டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடிய அந்த குவார்டர்லிக்கு அந்த கம்பெனியோட ஒரு ஷேரோட மதிப்பு. ஆனால் கரண்ட் வேல்யூ நம்ம இன்னைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய லெவலுக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வேல்யூ அப்படிங்கிறது சம்டைம்ஸ் வந்து அதிகமான வேல்யூவாக இருக்கும். அது எப்படி இருக்கும்னா மக்களோட பெர்செப்ஷனை நம்பி இருக்கும். மக்கள் வந்து இந்த கம்பெனி சூப்பர் கம்பெனி நினைச்சாங்கன்னா த்ரீ டைம்ஸ் அதிகமாக இருக்கும், இல்லைனா தேர்ட்டி டைம்ஸ் கூட அதிகமாக இருக்கும். இல்லை இந்த கம்பெனி வந்து ரொம்ப மோசமான கம்பெனி அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா அந்த புக் வேல்யூவோட இன்னும் கம்மியாக கூட இருக்கும். ஸோ இந்த புக் வேல்யூ ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். அதை தான் நான் மூணாவதாக ரொம்ப முக்கியமாக பார்ப்பேன். அப்புறம் இந்த ப்ரைஸ் பர் புக் வேல்யூ அப்படிங்கிறது இப்போ கரண்ட் ப்ரைஸ் இருக்குல்ல, அதுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த புக் வேல்யூக்கும் நடுவில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு கரண்ட் வேல்யூங்கிறத நம்ம ஒரு ஆயிரம் ரூபான்னு வச்சுக்குவோம். அப்போ புக் வேல்யூ அப்படிங்கிறது நூறுரூவா இருக்குன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ண அவங்களோட ஒரு ஷேரோட மதிப்பு புக்ஸில் வந்து நூறுரூவா. ஆனால் இன்னைக்கு நம்ம போய் வாங்குறதா இருந்தால் ஆயிரம் ரூபாய்க்கு தான் நம்ம வாங்க முடியும் இன்னைக்கு டேட்டில், இந்த நிமிஷத்தில், இந்த செகண்டில். அப்படின்னா என்ன மீனிங்னா ரியல் வேல்யூவோட, அதாவது புக் வேல்யூவோட கிட்டத்தட்ட டென் டைம்ஸ் அதிகமாக இன்னைக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த டென் டைம்ஸ் அவ்வளோ அதிகமான ப்ரீமியம் கொடுக்குற அளவுக்கு அந்த கம்பெனி ஒர்த்தா அப்படிங்கிறத நிறைய பேராமீட்டர்ஸ் எல்லாம் செக் பண்ணி அப்புறம் நம்மளோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை பொறுத்து தான் செய்யணும். எவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் இப்போ அனலிஸ்ட், நல்லா செபி ரெஜிஸ்டர்ட் அனலிஸ்ட்டு ஒரு நூறு அனலிஸ்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா அனலிஸ்ட்டும் ஒரே மாதிரி பார்க்க மாட்டாங்க இல்லையா? ஸோ இப்போ எனக்கு வந்து அந்த மாதிரி நான் வந்து ஒரு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட்லேருந்துலாம் வரல. ஆனால் குறைஞ்சது ஒரு ஐநூறுலேருந்து ஒரு ஆயிரம் பேலன்ஸ் ஷீட்டை பார்த்துருக்கேன். ஸோ நான் எனக்குன்னு சில புரிதலோட பார்க்குறேன். அந்த அனுபவத்திலிருந்து இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துட்டு என் மனசுக்கு எனக்கு ஒரு இன்ட்யூஷன் இருக்கும், சரி இதை செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு. அப்படி தான் நான் ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த டென் டைம்ஸ் ட்ரேட் ஆகுது பார்த்தீங்களா, அது வந்து எப்படி அந்த டென் டைம்ஸ் இருக்கும், சில நேரம் தேர்ட்டி டைம்ஸ் இருக்கும், சில நேரம் வெறும் டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் தான் இருக்கும். அதாவது இந்த புக் வேல்யூக்கும் கரண்ட் வேல்யூக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். அப்போ அது வந்து எது அதிகம் எது கம்மி அப்படிங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு நிறைய அனுபவத்துக்கு அப்புறம் எனக்கு வந்து சில செக்டார், அப்புறம் அது வந்து ஸ்மால் கேப்பா, மிட் கேப்பா, இல்லை லார்ஜ் கேப்பா, அதெல்லாம் பொறுத்து இதுக்கு இவ்வளோ கொடுக்கலாம். அப்புறம் உண்மையிலேயே அதனோட பேலன்ஸ் ஷீட்டில் அது நெட்வொர்த் எவ்வளோ வேகமாக க்ரோ ஆகுது லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில், அப்புறம் ஃபியூச்சர் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான ஆஸ்பெக்ட்ஸ்லாம் பை எக்ஸ்பீரியன்ஸில் தான் இந்த டென் டைம்ஸ் கொடுக்கலாமா த்ரீ டைம்ஸ் கொடுக்கலாமா அப்படிங்கிறத முடிவெல்லாம் எடுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து யாருக்கும் சொல்லிக் கொடுக்க முடியாது, இது அனுபவத்திலேருந்து வரணும்னு நினைக்கிறேன். ஆனால் இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் ஒரு ஒருத்தரும். அடுத்த முக்கியமான ஃபேக்டர் நான் என்ன பார்ப்பேன் அப்படின்னா ஆர்ஓஇ. ஆர்ஓஇன்னா என்னன்னா net profit after tax by அவங்களோட net worth into hundred percent. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கம்பெனியோட ஒரு வருஷத்தோட ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்ச் முப்பத்தொன்று அந்த ஒன் இயர் பீரியடுக்குள்ளே அந்த கம்பெனி வந்து ஒரு இரநூறு கோடி ரூபா ப்ராஃபிட் பண்ணியிருக்கு. ஒரே வருஷத்தில் இரநூறு கோடி ரூபா ஒரு கம்பெனி ப்ராஃபிட் பண்ணியிருக்கு. ஆஃப்டர் டேக்ஸ் நெட்டாக இரநூறு கோடி இருக்குது. அந்த கம்பெனியோட மொத்த நெட்வொர்த் இருக்குல்ல, அது ஆயிரம் கோடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இரநூறு கோடி ஒரே வருஷத்தில் ப்ராஃபிட்டு, அவங்களோட மொத்த நெட்வொர்த்து ஆயிரம் கோடி இல்லையா? அப்போ கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் அவங்க வந்து ஒரே வருஷத்தில் வளர்றாங்க. அவங்களோட ரேட் ஆஃப் க்ரோத், அவங்களோட நெட்வொர்த்தோட ரேட் ஆஃப் க்ரோத் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குது. இப்போ அவங்க நூறு கோடி தான் இந்த வருஷத்தில் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போனா டென் பர்சன்ட்ல வளர்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டீன் பர்சன்ட்டுக்கு மேலே ஒரு கம்பெனி வளருது அப்படின்னா அஞ்சே வருஷத்தில், அப்ராக்சிமேட்டாக அஞ்சே வருஷத்தில் அவங்களோட நெட்வொர்த்து டபுளாக மாறுது. ஸோ இந்த ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே டபுளாக மாறுற அளவுக்கு ஒரு கம்பெனி வளர்ந்துருச்சு அப்படின்னா அந்த கம்பெனியை நான் வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு நல்ல கம்பெனி அப்படின்னு நான் பார்க்க ஆரம்பிப்பேன். ஸோ இந்த ஆர்ஓஇ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டீன் பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குன்னா அது வந்து கிட்டத்தட்ட அஞ்சே வருஷத்தில் டபுள் ஆகக்கூடிய வாய்ப்பு உள்ள கம்பெனி. ஸோ இதை ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டராக நான் இப்போ எடுத்துக்குவேன். சம்டைம்ஸ் இந்த ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட், கிட்டத்தட்ட சில நேரங்களில் முப்பது பர்சன்ட் கூட வளர்ச்சி இருக்கும். அதாவது கம்பெனியோட மொத்த மதிப்பு நெட்வொர்த் அப்படிங்கிறது ஆயிரம் கோடி இருக்கும். ஆனால் அதோட R O E வந்து கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் கூட சில கம்பெனிக்கு இருக்கும். அப்படின்னா பயங்கர வேகத்தில் வளருது அப்படின்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் ஃபேக்டராக எடுத்துக்கிட்டு தான் நான் அந்த கம்பெனியை வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவுகளையும் எடுப்பேன். அடுத்து ஒரு முக்கியமான ஃபேக்டர், பேர் என்ன தியரிட்டிக்கலாக சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியலங்க. மேபி சிஏஜிஆர் ஃபார்முலா யூஸ் பண்ணோம்னா இதை பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். நான் சும்மா ஒரு சிம்பிள் மேத்தமேட்டிக்ஸ்லாம் நான் புரிஞ்சுக்குவேன். என்ன பார்ப்பேன் அப்படின்னா, இப்போ லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் அந்த கம்பெனியோட நெட்வொர்த் இருக்குல்ல, இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் அதோட நெட்வொர்த், அந்த கம்பெனியோட நெட்வொர்த் வந்து ஒரு ஐநூறு கோடி ரூபா கம்பெனி. இந்த அஞ்சு வருஷம் முடிவில் இன்னைக்கு அது ஒரு ஆயிரம் கோடி ரூபா கம்பெனியாக மாறி இருக்கா, அஞ்சு வருஷத்துக்குள்ள அவங்களால டபுள் பண்ண முடியுதா அப்படிங்கிற ஃபேக்டரை நான் எப்பவுமே கவனிச்சு பார்ப்பேன். இவ்வளோதான், இதுக்கு ஒன்றும் பெரிய ஃபார்முலாலாம் யூஸ் பண்ண மாட்டேன். லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக அவங்களோட நெட்வொர்த் வந்து க்ரோ ஆயிருக்கா, அஞ்சு வருஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கான்னு பார்ப்பேன். சில கம்பெனிஸ் வந்து நாலே வருஷத்துல டபுள் ஆயிருக்கும், சில கம்பெனி வெறும் மூன்றரை வருஷத்துலேயே டபுள் ஆயிருக்கும். அஞ்சு வருஷத்தை பார்க்கும்போது டபுள் இல்லை, அதையும் தாண்டி one thirty percent one forty percent இருக்கும். ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து ரொம்ப நல்லா வளருது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்குவேன். அதே மாதிரி பத்து வருஷத்துல என்ன ஆயிருக்கு அப்படிங்கிற ஃபிகரும் பார்ப்பேன். நெட்வொர்த்தை பற்றி சொல்றேன். லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல நெட்வொர்த் எவ்வளோ கூடியிருக்கு, அதுக்கப்புறம் லாஸ்ட் டென் இயர்ஸ்ல நெட்வொர்த் எவ்வளோ பர்சன்டேஜ் கூடியிருக்கு அப்படிங்கிறத கவனிச்சு பார்ப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் எவ்ரி ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் அது டபுள் ஆகணும்னு நான் ஏற்கனவே சொன்னேன். ஸோ அந்த மாதிரி உண்மையிலேயே நடக்குதா அப்படிங்கிறதையும் பார்ப்பேன். இப்போ நம்ம ஆர்ஓஇ பார்க்குறது ஒரு வருஷத்துக்கு பார்த்தோம், அது வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கு. அதே இது அஞ்சு வருஷத்துக்கு பார்க்கும்போது அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்பேன். ஸோ இப்போ உண்மையிலேயே இப்படி வளருதுன்னா நம்ம மட்டும் அந்த கம்பெனியை வாங்குவோம் இல்லை. நல்ல கம்பெனி நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் எல்லாம் நீங்கள் செக் பண்ணும்போது சூப்பராக இருக்குது, எக்ஸலண்ட்டாக வளருது, இதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் தான் முதல்ல கண்டுபிடிக்கிறீங்கன்னு அர்த்தமா, இல்லை நான் தான் முதல்ல கண்டுபிடிக்கிறேன்னு அர்த்தமா? கிடையாது. எவ்வளவோ எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, எத்தனையோ இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க, ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. நம்மளோட நூறு பேர் உட்காந்து அனலைஸ் பண்ணி எல்லா டேட்டாஸையும் கால்குலேட் பண்ணி இன்னைக்கு ஏஐ கம்ப்யூட்டரில் கூட ஜெனரேட் பண்ணி அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துருவாங்க இல்லையா? அப்போ என்ன நடக்கும்னா, நிறைய பேர் நல்ல கம்பெனினா பெட்டு கட்டிருப்பாங்க, வாங்குவாங்க கடகடன். அப்படி வாங்கும்போது தான் இந்த புக் வேல்யூவை விட அதிகமான டைம்ஸில் அது வந்து இன்னைக்கு கரண்ட் ப்ரைஸ் மேலே போகுது. அதே மாதிரி நெட்வொர்த் என்னவோ அதை விட அதிகமான டைம்ஸில் மார்க்கெட் வேல்யூ மேலே போகும். ஸோ நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே அனுபவத்தின் அடிப்படையில் தான் இது ப்ரீமியம் நம்ம கொடுத்து வாங்குறோமே அது வந்து ஒர்த்தா அப்படிங்கிறத நம்ம கண்டு கண்டுபிடிக்க முடியும். நல்ல கம்பெனி எது அப்படின்றத கூட நம்ம கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள். ஆனால் அது இன்னைக்கு எவ்வளோ ப்ரீமியமில் இருக்குது, அந்த ப்ரீமியம் வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற கால் வந்து ரொம்ப கஷ்டம். எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரோட இன்ட்யூஷன், இதை பொறுத்து தான் அது அமையும். அப்புறம் இப்போ அந்த ப்ரொமோட்டர்ஸ் அவங்களோட ஷேர்ஸை வந்து சில நேரம் பிளெஜ் பண்ணியிருப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸும் நான் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ இருக்கான்னு பார்த்துக்குவேன். ஆனால் நான் சொல்கிற மாதிரி இவ்வளோ நேரம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பேராமீட்டர்ஸ்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு கம்பெனி பொதுவாக இந்த மாதிரி பிளெஜிங்லாம் போக மாட்டாங்க. ஸோ சில நேரங்களில் நான் பார்க்கும்போதே அந்த மாதிரி பிளெஜிங் இருக்கா இல்லையான்றதை நான் செக் பண்ணுறது கிடையாது. ஆனால் அதெல்லாம் பார்க்குறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த கம்பெனி பிளெஜ் பண்ணியிருக்கா அப்படின்னா அதுக்கு ஒரு நெகட்டிவ் மார்க் நம்ம மைண்டில் கொடுத்துக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், ஷேர் ஹோல்டிங் யார்கிட்ட இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிற டேட்டாவும் ஓரளவுக்கு பார்த்துக்கிறது நல்லது. அதாவது இப்போ அந்த ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட எவ்வளோ பர்சன்டேஜ் ஷேர்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியும். இப்போ ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட அட்லீஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கும் மேலே இருக்குது, ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் இருக்குது அப்படின்னா அவங்க ஒரு நல்ல முடிவை தைரியமாக அவங்களே எடுக்க முடியும். அது ஒரு நல்ல ஃபிகர். ஸோ ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜுக்கு மேலே ப்ரொமோட்டர் கிட்ட இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஆனால் சில பெரிய கம்பெனிஸ்லாம் கூட இந்தியா இந்தியாவில் ரொம்ப ரொம்ப பெரிய பிராண்டட் கம்பெனிஸ்க்குலாம் கூட சில நேரங்களில் அதை விட கம்மியாக இருக்கும். அது வந்து நம்ம கலெக்டிவாக தான் இந்த மாதிரி டேட்டாஸ் எல்லாத்தையும் கலெக்டிவாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு தான் நம்ம ஒரு முடிவு எடுக்க முடியும். ஸோ ஆனால் இது தெரிஞ்சுக்கிறது நல்லது. சம்டைம்ஸ் இப்போ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ரொமோட்டர்கிட்டே இருக்குது, இல்லை சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் ப்ரொமோட்டர்கிட்ட இருக்குது. அவர் வந்து இதை வந்து லாஸ்ட் டென் இயர்ஸாக அதுலேயே மெயின்டைன் பண்ணுறாரு. அவர் வந்து அடிக்கடி விற்கல, அவரோட ஷேர் ஹோல்டிங்கை டைல்யூட் பண்ணாமல் அவர் வந்து ஒரே மாதிரி கான்ஸ்டன்ட்டாக மெயின்டைன் பண்ணுறாரா லாஸ்ட் டென் இயர்ஸ்க்கு அப்படிங்கிறத நான் பார்ப்பேன். ஸோ ஏன்னா கட கட கடன்னு விற்க ஆரம்பிச்சாங்கன்னா அது அதை நம்ம கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும், ஏன் நடக்குது. ஒருவேளை பேலன்ஸ் ஷீட் நல்லா ஹெல்த்தியாக இருந்து விற்கிறாங்களா, இல்லைன்னா பேலன்ஸ் ஷீட்டே கொஞ்சம் வீக்காக இருக்குது இந்த நேரம் விற்றுக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அக்கௌண்ட் பண்ணணும். இது எல்லாமே லாஜிக்கல் சென்ஸில் இருந்தாங்க. என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து தான் இது எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த ஒரு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட்லேருந்து நான் வரல. ஓகே, ஸோ இந்த ஷேர் ஹோல்டிங் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மேக்ஸிமம் இருக்க முடியும் ஒரு பப்ளிக் லிஸ்டட் கம்பெனிக்கு. ஸோ அது எந்த லெவலில் இருக்குது, ஒரு fifty one percent to seventy five percent இருக்குது அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அது ஓகே, கூல். அடுத்து எஃப்ஐஐ அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, அப்புறம் டிஐஐ அவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, அதாவது நம்ம இந்தியாவில் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, ஃபாரின்ல இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, கடைசியாக பப்ளிக்னு ஒரு கேட்டகரி இருக்கும், அவங்க கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஐ அப்புறம் இந்த டிஐஐ இவங்கெல்லாம் உள்ள இறங்கி வாங்கியிருக்காங்க அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத சில ஃபேக்டர்ஸையும் அவங்க பார்த்துருக்காங்க அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். ஸோ எஃப்ஐஐயும் டிஐயுமே வாங்கவே இல்லாத ஒரு கம்பெனினா கொஞ்சம் ரிஸ்க் அதிகம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்குவேன். ஸோ பப்ளிக் கிட்ட, அதாவது ப்ரொமோட்டர்கிட்டையும் பப்ளிக் கிட்ட மட்டும்தான் ஷேர்ஸ் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம், இன்னும் எஃப்ஐஐயோ ஒரு ஃபாரின் இன்வெஸ்டரோ இல்லைனா ஒரு இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டரோ யாருமே உள்ள எட்டி பார்க்கல அப்படின்னா அப்போ நம்ம கண்ணுக்கு தெரியாத ரிஸ்க் அதில் ஏதோ இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டு அதில் ரொம்ப காஷியஸாக இருப்பேன், இல்லைனா அவாய்ட் பண்ணுவேன். ஸோ இதையும் ஒரு பேராமீட்டரை நான் இப்போ கன்சிடர் பண்ணுறேன். அப்புறம் கடைசியாக எந்த ஒரு விஷயத்தை எல்லாரும் பார்க்குறது நான் பார்க்கவே மாட்டேன் அப்படின்னா பி பார் இன்னு சொல்லுவாங்க, பிரைஸ் பர் ஈக்விட்டி. இந்த பிரைஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நான் பார்த்துறேன். பார்த்தா என்னென்னா கரண்ட் ப்ரைஸை பற்றி அது சொல்லுது. இந்த கரண்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு வாலட்டைல் ப்ரைஸு. நான் சொன்ன மாதிரி அது மேலே இங்கேயும் இறங்கக்கூடியது. கரண்ட் ப்ரைஸும் அப்படிதாங்க. அதாவது கரண்ட் ப்ரைஸ்னா என்ன, எந்த ப்ரைஸ் இன்னைக்கு டிஸ்பிளே ஆகுதோ, நம்ம இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சு ரூபா அப்படின்னு காட்டுதுன்னா அதுதான் கரண்ட் ப்ரைஸ் இல்லையா? அந்த ப்ரைஸே நான் நம்ப மாட்டேன். ஏன் நம்ப மாட்டேன்னா அது வாலட்டைலான ஒரு ப்ரைஸ். மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறதும் ஒரு வாலட்டைலான ஒரு விஷயம். இது ரெண்டுமே ரொம்ப ஒரு நியூஸ் ட்ரிகரானா கூட பொத்துன்னு விழுந்துரும். ஒரு தப்பான நியூஸ் பிரிண்ட் ஆகி வந்துச்சு அப்படின்னா கூட விழுந்துரும் இல்லையா? அது மாதிரி திடீர்னு ஒரு நல்ல நியூஸ் வந்துச்சு, ஃபேக் நியூஸ் வந்துச்சுன்னா கூட குப்புன்னு ஏறும். ஸோ இந்த கரண்ட் ப்ரைஸை நான் எப்பவுமே ஒரு கம்பெனி அனலைஸ் பண்ணும்போது நான் எடுத்துக்கவே மாட்டேங்க. ஆனால் நிறைய பேர் நான் சொல்லி பார்த்துருக்கேன், ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட்லேருந்து வந்து நிறைய இந்த மாதிரி சேனல்ஸில் பேசுகிறவங்க எல்லாருமே பி பார் பி வந்து இது வந்து ஒரு நம்பர் சொல்லுவாங்க, முப்பதுக்கு மேலே இருக்குது நல்லது, நாற்பது கீழே இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியாது, நானும் பார்க்கறது இல்லை. அதை பார்க்காம இருக்கனால தான் நான் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறனோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கே இருக்குது. நன்றி.